அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். மனிதனுடைய வாழ்க்கையில இந்த கல்வி அப்படிங்கிறது ஒரு அழியா செல்வம் அப்படின்னு சொல்லுவோம். ஏனைய செல்வங்கள்லாம் அழிந்து விடலாம், ஆனால் கல்வி அப்படிங்கிறது மட்டும் 7 தலைமுறைகளுக்கும் நிலைத்து நிற்கக்கூடியதாக அமைகிறது அப்படின்னு திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய செயல்பாடுகளையும் சிந்தனைகளையும் அவனுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த கல்வி. கல்வி அப்படிங்கிறது அவனுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வான நிலையை அடைவதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கல்வியின் மூலமாக அவனுடைய வாழ்க்கையை சிறப்பாகவும் செழுமையாகவும் அமைத்துக் கொள்வது அவங்களுடைய அந்த படிக்கக்கூடிய காலத்துல பள்ளி பருவத்துல முக்கியமான ஒரு பகுதியாக இந்த 10ஆம் வகுப்பு நிறைவடையும் போதும் 12ஆம் வகுப்பு நிறைவடையும் போதும் அவனுடைய வாழ்க்கையில சரியான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முக்கிய காலகட்டமாக இந்த 10ஆம் வகுப்புக்கு பிறகும் 12ஆம் வகுப்பு பிறகும் கல்வி சார்ந்து அவனுடைய வாழ்க்கை சார்ந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலமாக அமைகிறது. ஒவ்வொருடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையிலையும் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய பாதையை அறிந்து கொண்டால் சரியான பாதையில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அங்கு ஒரு கால விரயமோ காலதாமதமோ இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை பாதையில சரியாக பயணப்பட முடியும். ஒரு ஆரம்ப கல்விக்கு பிறகு உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 10ஆம் வகுப்பு பிறகு தேர்ந்தெடுக்கக்கூடிய பாடப்பகுதிகள் எந்த மாதிரி பாடப்பகுதிகள் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் எத்தகைய துறைகளை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிறது குறித்தும், எந்த பாடப்பிரிவுகளுக்கு இந்த கிரகத்தினுடைய வலிமை இருக்கும்போது அவர்கள் இந்த பாடப்பகுதியை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த 10ஆம் வகுப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுக்கும்போது அவர்கள் இந்த பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுக்கும் போது +2க்கு பிறகு அவர்கள் அது சார்ந்த துறைகளில் அவங்க போக முடியும். அப்போது 12ஆம் வகுப்பு பிறகு படிக்கக்கூடிய ஒரு கல்வியை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் 10ஆம் வகுப்பு பிறகு தேர்ந்தெடுக்கக்கூடிய பாடப்பிரிவுகள் அமைய வேண்டும். பொதுவாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் ஒரு 7 வகையான பாடப்பிரிவுகள் இருக்குது. ஸோ அதில் முக்கியமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மருத்துவம் சார்ந்த துறைகளில் போகணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, அல்லது சயின்ஸ் ரிலேட்டடாக படிக்கணும் அப்படின்னு இருந்தாலும் சரி, அல்லது இன்ஜினியரிங் லைனில் அறிவியல் சார்ந்த துறைகளில் போகதா இருந்தாலும் சரி, அவர்கள் முதன்மையான குரூப் அப்படின்னு சொல்லக்கூடிய கணிதம் சார்ந்து, மேத்தமெட்டிக்ஸ் சார்ந்து, சயின்ஸு சார்ந்து, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் சார்ந்து துறைகளை அவங்க தேர்ந்தெடுக்க வேண்டும். இன்னொரு பிரிவு அப்படிங்கிறது இருக்குது, ஆர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாடப்பிரிவுகள், பொருளியல் சார்ந்து, வணிகவியல் சார்ந்து, ஒகேஷனல் சொல்லுவாங்க, காமர்ஸு, எக்கனாமிக்ஸு, ஆர்ட்ஸ் ஃபார்மில் போகக்கூடியது, தமிழ், ஆங்கில பாடப்பிரிவுகள், வரலாறு சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவுகள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும். இந்த +2க்கு பிறகு நான் எந்த துறையை நோக்கி நான் பயணப்படுவேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களுடைய மதிப்பெண் நல்ல மதிப்பெண்ணாக இருக்கும்போது இந்த பாடப்பிரிவுகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த இரண்டாம் படிப்பை சொல்லக்கூடிய பாவகத்தினுடைய நிலையை பொறுத்து தான் உங்களுக்கு பிரிவுகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். அட்சயலக்கணம் வளரும் போது 17 வயதில் என்ன ALP இலக்கணம் செல்கிறோ அதனுடைய அடிப்படையில் தான் உங்களுடைய படிப்பு, உங்களுடைய வருமானம், உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது நிர்ணயம் பண்ண முடியும். ஸோ அதனுடைய அடிப்படையில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய ALP ஜோதிடர்களை அணுகி நீங்கள் வந்து அதை தெரிந்து கொள்ளலாம். ஸோ முதல் பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேத்தமெட்டிக்ஸில் வந்து நீங்கள் படிக்கணும் விருப்பப்பட்டால் எந்த கிரகத்தினுடைய வலிமை இருக்க வேண்டும் அப்படின்னா, இப்போ மேத்தமெட்டிக்ஸ்னால் என்ன பிரிவுகள்லாம் இருக்கும் அப்படின்னா, மேத்ஸ் இருக்கும், ஃபிசிக்ஸ் இருக்கும், கெமிஸ்ட்ரி இருக்கும், பயாலஜி அதாவது பாட்னியும் சுவாலஜியும் சேர்ந்து இருக்கக்கூடிய பயாலஜி அப்படிங்கிற பாடப்பிரிவு இருக்கும். ஸோ லாங்குவேஜ் சொல்லக்கூடிய தமிழ், இங்கிலீஷ் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சயின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், சயின்ஸ்னாலே ஆராய்ச்சி நிறைந்தது அப்படின்னு சொல்லுவோம். சூரியனும் அங்கே வந்துடுவார், ராகு பகவானும் வந்துடுவாங்க. ஆராய்ச்சினால என்னன்னா ராகு கேதுக்களுடைய துணை இல்லாமல் ஆராய்ச்சிங்கிறது இருக்காது. அப்போ சூரியன் ராகு கேதுக்களுடைய தொடர்பு அப்படிங்கிறதா சயின்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள். கலை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், ஆங்கிலம், இந்த ஹிஸ்ட்ரி சம்மந்தமான வந்து கலை சார்ந்த விஷயங்கள்லாம் வந்துடும். இந்த பிஸ்னஸ் மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுலாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக், காமர்ஸ், அக்கௌண்டன்சி, வொக்கேஷனல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாடப்பிரிவுகள்லாம் வந்துடும். மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிற குரூப் எடுக்கணும்னா அதில் இருக்கக்கூடிய பாடப்பிரிவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா maths, physics, chemistry and bio. Maths வந்து உங்களுக்கு சரியாக வரணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த குரு பகவானும் புதன் பகவானும் வலுவாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பிசிக்ஸ் சூரியன், புதன், சனியனுடைய வலு வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அதுவே கெமிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ரசாயனம் சம்மந்தப்பட்டது. ஸோ அப்போது சந்திரன் மெயினாக திரவங்களுக்கு அதிபதியாக சந்திர பகவானையும், ரசாயனங்கள் சொல்லக்கூடியது ராகு மற்றும் செவ்வாயை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ அது ஆராய்ச்சி நிறைந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுனால, ரசாயனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதுனால நம்ம ராகு பகவானை எடுத்துக்கொள்வோம். பயாலஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாவரங்களை பற்றியோ விலங்குகள் பற்றியோ இணைந்து படிக்கக்கூடிய பிரிவாக இந்த பயாலஜி இருக்கும். ஸோ அதற்கு காரத்துவமான கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உயிரை குறிக்கக்கூடியது. ஸோ குரு பகவானை நம்ம எடுத்துக்கிறோம். தாவரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் புதன் பகவானை எடுத்துக்கிறோம். ராகு கேதுக்களை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கம்ப்யூட்டர் அப்படின்னு சம்மந்தப்பட்டாலே, மின்னணு சாதனங்கள் சம்மந்தப்பட்டாலே தொழில்நுட்ப சார்ந்த விஷயங்கள், புதன் ராகு சூரியனுடைய வலு நல்லா இருக்கும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸு நல்லா இருக்கும். நீங்கள் ஹோம் சயின்ஸ் அப்படின்னா வீட்டு சார்ந்த விஷயங்கள் இல்லையா, மனைவி சார்ந்த விஷயங்கள் சொல்லுவோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு, சூரியன் அப்படிங்கிற கிரகமும் இதில் வலுவாக இருக்குது. பயோகெமிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா குரு செவ்வாய் சந்திரனுடைய நிலை மற்றும் ராகு அப்படிங்கிற கிரகமும் இதை சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா பயோகெமிஸ்ட்ரி அப்படிங்கிற பாடப்பிரிவு நன்றாக வரும். பாட்னி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாவரங்கள் சார்ந்து படிக்கக்கூடிய குரு அப்படிங்கிற கிரகத்தையும் கேது அப்படிங்கிற கிரகத்தையும் தாவரங்களை பற்றி படிக்கிறதுனால புதன் அப்படிங்கிற கிரகமும் பாட்னிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்களாக அமையும். சுவாலஜி அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கேயும் உயிர்த்தன்மைகள் வரும். குரு சுக்கிரன் ராகுனுடைய ஒரு வலிமை வந்து நல்ல நிலையில் இருக்கும்போது அவர்களுக்கு இந்த விலங்கியல் சம்பந்தப்பட்ட, சுவாலஜி சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவுகள் நன்றாக வரும். ஜாகிரபி அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் செவ்வாய் சனியினுடைய தொடர்பு அப்படிங்கிறதும் புதனும் அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஹிஸ்டரி அப்படின்னாலே பழைய விஷயங்களை ஆய்வு பண்ணக்கூடியது, ஆராய்ச்சி பண்ணக்கூடியது. சனி மற்றும் புதன் பகவானுடைய வலுவானது நல்ல நிலையில் இருக்கும்போது அந்த ஜாதகத்தில் அவர்களுக்கு வரலாறு அப்படிங்கிற பாடப்பிரிவு நன்றாக வரும். எக்கனாமிக் அப்படின்னு எடுத்துட்டீங்கனாலே வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ வணிகம் சார்ந்த விஷயங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் பகவான் வந்துருவார். புதன் மற்றும் குரு கிரகம் வலுவாக இருக்குதுன்னா அவர்களுக்கு வணிகம் சார்ந்த, எக்கனாமிக் சார்ந்த பாடப்பிரிவுகள் நன்றாக வரும். அடுத்து காமர்ஸ் அப்படின்னு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எடுத்துட்டீங்கன்னா குரு பகவான் வந்துருவார். பெரும் பணங்கள் கையாளக்கூடிய விஷயங்கள், அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே குரு பகவான் மற்றும் புதன் வந்துருவார். சுக்கிரனும் சம்பந்தப்படுவார். அக்கௌண்டன்சி அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கணக்கியல் அப்படின்னு சொல்லுவோம். கணக்கியல் அப்படின்னாலே புத்தி வேணும். ஸோ அது வந்து புதன் பகவான் மற்றும் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். பிசினஸ் மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னாலே குருவும் புதனும் அங்கே வலுவாக இருக்க வேண்டும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புள்ளியியல் அக்யூரசின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவும் புதனும் சம்மந்தப்படும். பொலிட்டிக்கல் சயின்ஸ்னாலே அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும், மக்கள் தொடர்பை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ குரு சூரியன் சனியனுடைய வலுவானது நிலையில் இருக்கும்போது அவர்களுக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் நன்றாக வரும். அக்ரி சயின்ஸ் அப்படிங்கிற பாடப்பிரிவு நல்லா வரணும் அப்படின்னா அவங்களுக்கு சந்திரன் மற்றும் செவ்வாயினுடைய நிலை நல்ல நிலையில் இருக்க வேண்டும். கம்ப்யூட்டர் டெக்னாலஜி அப்படிங்கிற பாடப்பிரிவு நல்லா வரணும்னா அவர்களுக்கு புதனும் ராகுவும் நல்ல வலுவான நிலையில் இருக்க வேண்டும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடப்பிரிவு நன்றாக வர வேண்டும் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய ஜாதகத்துல புதன் பகவான், குரு பகவான், ராகு கிரகத்தினுடைய வலுவானது நிலையில் இருக்க வேண்டும். ஸோ ஒவ்வொரு பாடப்பிரிவுகளுக்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய வலிமையானது நிலையில் இருக்கும்போது அந்த ஜாதகர்களுக்கு இது சார்ந்த பாடப்பிரிவுகள் நன்றாக படிப்பாங்க. இது எப்படி தேர்ந்தெடுக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இரண்டாம் பாவகத்தை ஆய்வு செய்து கொண்டு அதில் எந்த கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கிறதோ அந்த பிரிவு அப்படிங்கிறது இந்த ஜாதகர்களுக்கு நன்றாக அமையும். 17 வயது அவர்களுடைய ஏழ்பிணக்கத்துக்கு ஏற்றவாறு அவருடைய படிப்பை தேர்ந்தெடுத்து கொண்டால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அடுத்த ஒரு பதிவில் ஸ்கில் பேஸ்டான பாலிடெக்னிக் சம்பந்தமான பாடப்பிரிவுகளுக்கு எந்த கிரகத்தினுடைய வலு நல்ல நிலையில் இருக்கும்போது அவர்களுக்கு பாலிடெக்னிக் சார்ந்த விஷயங்கள், அது சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவுகள் எப்படி தேர்ந்தெடுப்பது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வளமுடன். நன்றி.